வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னாக்க தஞ்சாவூர் மாரியம்மன் கோயில் அங்கே வந்திருக்கோம். ஸோ ஒரு புகழ்மிக்க ஒருவருடைய வீடுக்கு தான் வந்திருக்கோம். அவருடைய பேர் வந்து பார்த்திங்கனாக்க கவிஞர் உடையார் கோயில் குணா அவர்களுடைய வீட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஆஃபீஸு இது ஒரு அரங்கம். இது வந்து ஒரு அரங்கம். இந்த ஆஃபீஸ் அரங்கத்துக்கு வந்திருக்கோம். இது ஒரு புகழ்மிக்க ஒரு திருவள்ளுவர் சார், நான் பின்னாடி காமிக்கிறேன். ஒரு நம்ம கன்னியாகுமரியில் இருக்கிற ஒரு புகழ்மிக்க சிலையை, திருவள்ளுவர் சிலையை அமைச்சிருக்காங்க. அது இல்லாமல் இங்கே ஒரு வெண்கல சிலையும் இருக்குது. இந்த வெண்கல சிலையில் ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னாக்க நீங்களே பார்க்கலாம். தமிழ் தாய் சிலை. இது சாதாரணமான தமிழ் தாய் சிலைன்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்க இந்த சக்கரம் சுழலும் வண்ணம் அமைச்சிருக்காங்க. இந்த சக்கரை ஒவ்வொன்றுலேயும்
அங்கிட்டு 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 காட்டுங்க.
இந்த சக்கரத்தில் ஒன்று ஒன்றுலேயும் அந்த குறிஞ்சி, அகநானூறு, புறநானூறு அப்படின்னு வாசகம் எழுதியிருக்காங்க. ஒரு ஒரு புக்கோட பேர் எழுதியிருக்காங்க. சுழலும் வண்ணம் அந்த சக்கரம் அமைச்சிருக்காங்க. அது இல்லாமல் அந்த காதில் வந்து பார்த்திங்கன்னா குண்டலகேசிங்கிற அந்த இதை போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து தமிழ் உணர்வுகளை புரிஞ்சிக்கக்கூடிய அருமையை நம்ம முழுமையாக பார்க்க முடியுது. அது இல்லாமல் இந்த செங்கோல் வந்து நீங்கள் அடிக்கடி இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த செங்கோலை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த செங்கோல் அருமையாக அமைச்சிருக்காங்க. சொல்லுங்கள். இது வந்து ஓலைச்சுவடி.
ஓலைச்சுவடி.
இந்த ஓலைச்சுவடியில் நம்ம வந்து அதில் என்ன எழுதியிருக்காங்க?
திருக்குறள்.
திருக்குறள். திருக்குறளுடைய ஓலைச்சுவடியை இந்த தமிழ் தாய் கையில் வச்சுருக்க ஒரு தோற்றத்தை இந்த வெண்கல சிலையில் அமைச்சிருக்காங்க. புகழ்மிக்க அருமையான வடிவமைக்கக்கூடிய அந்த சிலையை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அது இல்லாமல் தமிழ்தாய் அறக்கட்டளை, அதாவது இந்த தமிழ்தாய் அறக்கட்டளைங்கிறவங்க நடத்துகிறவங்க தான் இந்த உடையார் கோயில் குணா, கவிஞர் உடையார் கோயில் குணா அவர் அலுவலகத்துக்கு வந்து இத்தனை விஷயங்களை நம்ம பார்க்கறதுல மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். அற்புதமான ஒரு திருக்குறள் அவருக்கு வந்து இந்த தமிழ் செம்மல் விருது கொடுத்துருக்காங்க. அதை ஃபோட்டோவோடைய வச்சுருக்காங்க, அதையும் பார்த்துட்ருக்கோம். அவங்க வந்து கலைஞர்கிட்டையும் அவங்க ரிவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க, அதோடைய ஃபோட்டோவும் வச்சுருக்காங்க. அது எல்லாமே முக்கியமான ஒரு விஷயம், நம்மளுடைய ஐயா அப்துல் கலாம் அவர்கள்ட்டையும் அவரை சந்தித்து ஆசை பெற்றிருக்காங்க. அந்த தருணத்தையும் அவங்க ஃபோட்டோவாக வடிவமைச்சிருக்காங்க. இதோ நீங்கள் ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி திருவள்ளுவர் சிலையை இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ முழுமையாக இந்த கல்லுனால் வடி.